சக்தி வாய்ந்த varahi amman கவசம் பாடல் வரிகள். முழுமுதற் கடவுளே மூஷிக வாகனனே முன்வந்து காப்பவனே மூலாதாரனே விநாயகனே வாராகி கவசத்தை உனதருளால் நான் பாட உன்னத வாழ்வு தந்து உடனிருந்தே காத்தருள்வாய். வார்த்தாளி சரணம். வாராகி முகம் கொண்டு வையகம் காக்க வந்தவளே சரணம். நூர் ஓங்காரி சரணம், ஹ்ரீம்காரி சரணம், சரணம் சரணம் வாராகி தாயே சரணம். நூர் நவகோண சக்கரத்தில் நின்று நானிலம் காக்க வந்தவளே மகா வாராகியே சரணம் சரணம் அம்மா. பஞ்சமி நாயகியாய் பிரபஞ்சம் ஆள வந்தவளே தஞ்சம் உந்தன் மலரடியே சரணம் சரணம் அம்மா. மகா வாராகியே ஸ்வப்ன வாராகியே ஆதி வாராகியே லகு வாராகியே வா வா வா. சிம்ஹாரூடா வாராகியே மகிஷாரூடா வாராகியே அஸ்வாரூடா வாராகியே உன்மத்த வாராகியே வா வா வா. அஷ்ட வாராகியே என் இஷ்ட வாராகியே.